Ranipet மாவட்டம் சோளிங்கர் வட்டாரத்தில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்க திட்டத்தின் கீழ் முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டம் தொன்னூற்று ஐந்து அரசு தொடக்கப் பள்ளிகளில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த கல்வியாண்டில் ஒன்பது நிதியுதவி பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதால் மைய பொறுப்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு இரண்டு நாள் சமையல் பயிற்சி வட்டார வாழ்வாதார இயக்க அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. வாழ்வாதார இயக்க வட்டார மேலாளர் அலமேலு தலைமையில் இருபத்தி ஏழு பேருக்கு சமையல் பயிற்சி அளிக்கப்பட்டது. சமையல் அறை மற்றும் சமையலுக்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உணவுகள் தயாரித்து சரியான நேரத்தில் மாணவர்களுக்கு வழங்க வேண்டும். மாதிரி உணவுகள் எடுத்து வைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினர். மைய பொறுப்பாளர்கள், வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் விஜயா, பாஞ்சாலை, கனகா, சத்யா, மேகலா மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.